ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. தளபதி விஜய், தல அஜித் போன்ற பிரபல்யங்களுக்கு ஈடு கொடுக்கும் வகையில் தனக்கென ஒரு தனி இடத்தை பிடித்து கொண்டவர் தான் நடிகர் விஜய் சேதுபதி. தயாரிப்பாளர், திரைக்கதை எழுத்தாளர், பாடலாசிரியர், பின்னணி பாடகர் என பல துறைகளிலும் பணியாற்றி வருகின்றார். ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு சிறு வேடங்களில் தொடங்கிய இவருடைய நடிப்பு ரெண்டாயிரத்தி பத்து சீனு ராமசாமியின் தென்மேற்கு பருவக்காற்று எனும் திரைப்படத்தின் மூலம் கதாநாயகனாக அறிமுகமாக்கியது. இவருடைய நடிப்பிற்கு ஒரு இயல்பான வெளிப்பாடு இருக்கும். இது மக்கள் மத்தியில் நல்லதொரு வரவேற்பை பெற்றுக்கொண்டது. கமர்ஷியல், காமெடி, திகில், காதல், கேங்ஸ்டார், யதார்த்த வாழ்வியலிலான மிரட்டல், வில்லன் என்று பல வேடங்களில் இவருடைய நடிப்பு வெளியாகியது. அதை அடையாளமாக பிரதிபலிக்கும் வகையில் இரண்டு தென்னிந்திய பிளம்பேக் விருதுகள் மற்றும் மூன்று விஜய் விருதுகள் என பல விருதுகளை பெற்றும் கொண்டார். Tamil, தெலுங்கு, ஹிந்தி என மும்மொழிகளில் வெற்றி பெற்றார். அடுத்து வெளியாக உள்ள ஐம்பதாவது படத்தில் மெகா பிளாக் பிளாஸ்டர் வெற்றியை பதிவு செய்துள்ளார் விஜய் சேதுபதி.